அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் காண இருப்பது குற்றால குறவஞ்சி. குற்றால குறவஞ்சியில் குறத்தி தன் மலை வளம் கூறும் பகுதி. குற்றாலநாதர் மீது காதல் கொள்ளும் வசந்தவல்லி அந்த காதல் வருத்தத்தில் இருக்கிறாள். அவ்வழியாக செல்லும் குறத்தி பெண் வசந்தவல்லிக்கு குறி சொல்வதாக அமைந்த இலக்கியம் குற்றால குறவஞ்சி. குறி சொல்லும் அக்குறத்தி பெண் முதலில் தன் நாட்டு வளத்தையும் தன் நகர வளத்தையும் மலை வளத்தையும் கூறி தன் குறியின் பெருமைகளை கூறி பின்பு வசந்தவல்லிக்கு குறி சொல்கிறார். குறத்தி பெண் கூறும் மலை வளமே நம் பாடப்பகுதியாக அமைந்துள்ளது. இப்பொழுது பாடலை காணலாம். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியொடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். கானவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பார், கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பார். தேன் அருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும். கூனல் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர், குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே. குறத்தி இருக்கக்கூடிய அந்த குற்றால மலையிலே குரங்குகள் நிறைய உண்டு. அக்குரங்குகளில் ஆண் குரங்குகளுக்கு ஒரு பெயரும் பெண் குரங்குகளுக்கும் ஒரு பெயரும் தமிழில் உண்டு. ஆண் குரங்குகள் வானரங்கள் எனப்படுகின்றன, பெண் குரங்குகள் மந்தி எனப்படுகின்றன. அங்கே அந்த ஆண் குரங்குகளும் பெண் குரங்குகளும் காதல் கொண்டு கொஞ்சி விளையாடும் காட்சியை அக்குறத்தி பெண் கூறுகிறாள். ஆண் குரங்குகள் பெண் குரங்குகளுக்கு அங்கிருக்கக்கூடிய கனிகளை பறித்து கொண்டு எடுத்து போய் கொடுக்கும். ஆனால் அந்த பெண் குரங்குகள் அவற்றை அப்படியே உண்ணாமல் இது நன்றாக இல்லை என்று வேண்டாம் வேண்டாம் என்று அந்த பழங்களை தூக்கி எறியும். இதுதான் காட்சி. இந்த காட்சியில் மந்தியாகிய பெண் குரங்குகள் தூக்கி எறியும் பழங்களுக்காக வானுலகத்தில் வாழும் தேவர்களும் எனக்கு அந்த பழத்தை கொடுங்களேன், எனக்கு அந்த பழத்தை கொடுங்களேன் என்று கெஞ்சி நிற்பார்களாம். அப்படிப்பட்ட மலை இந்த குற்றால மலை என்று முதல் இரண்டு அடிகளில் கூறுகிறாள். அதாவது அங்கே ஆண் குரங்குகள் பெண் குரங்குகளுக்கு பழங்களை பறித்து கொடுக்கின்றன. பெண் குரங்குகள் இந்த பழம் நன்றாக இல்லை என்று தூக்கி எறிகின்றன. அவை தூக்கி எறியும் பழங்களுக்காக வானுலகத்தில் வாழும் தேவர்களும் கெஞ்சி கேட்டு என்னிடம் கொடுங்கள் என்று கெஞ்சி கேட்டு இறந்து நிற்பார்களாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மலை அந்த குற்றால மலை என்று முதல் இரண்டு அடிகளில் கூறுகின்றாள். அடுத்து கானவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர். கானவர்கள் என்றால் அந்த காட்டில் வாழக்கூடிய வேடர்கள். அவர்கள் தன் கண்களால் ஏறிட்டு பார்த்து கண்களால் ஜாடை காட்டினால் உடனே அந்த வானவர்கள் கீழே இறங்கி வந்து விடுவார்களாம். அப்படிப்பட்ட வலிமை மிக்கவர்கள் அந்த வேடர்கள்.
கமண சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பார். கமண சித்தர், கமனம் என்றால் செல்லுதல். அவ்வழியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய சித்தர்கள் இந்த மலையின் வளத்தை பார்த்து, இங்கே இருக்கும் மக்களை பார்த்து, இங்கிருக்க இருப்பவர்களுக்காக நாம் அவர்கள் உடல்கள் வலிமை பெறுவதற்காக நாம் இங்கு மருந்துகளை விளைவிக்கலாம் என்று இந்த மலைகளில் வந்து உடம்பிற்கு வலிமை சேர்க்கும் அத்துணை மருந்துகளையும், நோய் தீர்க்கும் அத்துணை மருந்துகளையும் இங்கே விளைவிப்பார்கள் என்று குறிப்பிடுகிறாள். தேன் அருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும். மலை என்றாலே அங்கே அருவி உண்டு. இந்த குற்றால மலையிலே விழக்கூடிய அந்த அருவியானது தேன் போன்ற அருவியாக இருக்கின்றது. அந்த அருவியினுடைய அலைகள் மேலே எழும்பி வானின் வரை எழும்பி கீழே ஒழுகும் என்று குறிப்பிடுகிறார். அவ்வளவு உயர்வானது அந்த அருவி. அப்படிப்பட்ட உயர்வான அந்த அருவி வானின் வழி ஒழுகும் பொழுது வழியாக சூரியன் குதிரைகள் பூட்டிய தேரிலே செல்கிறான். அவன் செல்லும் அந்த குதிரையின் கால்களும் தேரின் சக்கரமும் அங்கே திரையெழும்பி ஒழுகுகின்ற அந்த நீரிலே வழுக்கி வழுக்கி விழுகின்றனவாம். அதைத்தான் செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும் என்று குறிப்பிடுகிறார். கூனல் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர். கூனல் என்றால் வளைந்த, வளைந்த இளமையான பிறையை தன் முடியிலே சூடியிருக்கக்கூடிய அழகான சடையை கொண்ட எங்கள் குற்றாலநாதர் வீற்றிருக்கக்கூடிய மலைதான் எங்கள் திரிகூட மலை என்று தன் மலையின் வளத்தை எடுத்து கூறுகிறாள் அக்குறத்தி பெண். ஒட்டுமொத்தமாக இப்பாடலில் இருக்கக்கூடிய கருத்துக்களை தொகுத்து பார்த்தோம் என்றால், குற்றால மலையில் ஆண் குரங்குகள் தன் பெண் குரங்குகளுக்கு பல வகை பழங்களை பறித்து கொடுத்து கொஞ்சி விளையாடி மகிழ்கின்றன. ஆனால் பெண் குரங்குகள் அவற்றை தூக்கி எறிகின்றன, எனக்கு வேண்டாம் என்று தூக்கி எறிகின்றன. அக்குரங்குகளால் தூக்கி எறியப்பட்ட அந்த பழங்களுக்காக தேவர்கள் காத்து நிற்கின்றனர்களாம். இது முதல் இரண்டு அடிகளில் சொல்லப்படுகிறது. அடுத்த இரண்டு அடிகளில் அந்த கானகத்தில் வாழக்கூடிய வேடர்கள் தங்கள் கண்களால் ஏறிட்டு பார்த்தே அந்த தேவர்களை அழைப்பார்களாம். அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்தவர்கள் வேடர்கள். அடுத்ததாக அவ்வழியாக செல்லக்கூடிய சித்தர்கள் இந்த மலையின் வளத்தை பார்த்து இங்கிருக்கும் மக்களை உடல் நலத்துடன் வாழ வைப்பதற்காக அங்கே நிறைய மூலிகை மருந்துகளை விளைவிப்பார்களாம். அடுத்ததாக அங்கு இந்த குற்றால மலையில் வழியக்கூடிய நீரானது வானளவுக்கு உயர்ந்து ஒழுகுகின்றதாம். அந்த வானளவிற்கு உயர்ந்த நீரில் செல்லக்கூடிய அவ்வழியாக செல்லக்கூடிய சூரியனுடைய தேரினுடைய சக்கரங்களும் அந்த தேரில் பூட்டிய குதிரைகளின் கால்களும் வழுக்கி வழுக்கி விழுகின்றனவாம். இப்படிப்பட்ட மலையிலே யார் இருக்கிறார்கள் என்றால், வளைந்த இளம்பிறையை தன் தலையிலே சூடி இருக்கின்ற சடைமுடியை உடைய அழகரான குற்றாலநாதர் எழுந்தருளியிருக்கின்ற திருக்குற்றால மலை எங்களுடைய மலை என்று தன் மலையின் பெருமைகளை எடுத்துரைக்கின்றாள் அக்குறத்தி பெண். இத்துடன் குற்றால குறவஞ்சி மலைவளம் கூறும் பகுதி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.